கடந்த சில நாட்களாக Malayalam movie இண்டஸ்ட்ரியிலே வந்து ஒரு பெரிய சம்பவம் நடந்துட்டுருக்கு. Malayalam movie இண்டஸ்ட்ரியில் பெண்களை தப்பாக யூஸ் பண்ணுறாங்க, இல்லைனா சான்ஸ் கிடைக்கிறதுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து முன்னாள் நடிகைகள் இல்லைன்னா இப்போ நடிச்சிட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் நிறைய ஹீரோஸ் மேலே. இவ்வளோ நாள் இல்லாத பிரச்சனை இப்போ என்ன வெடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 2017 மலையாளத்தில் திலீப்னு ஒரு ஆக்டர் இருக்காரு. அவர் மேலே ஒரு பாலியல் வழக்கு வந்து பதிவு பண்ணுறாங்க. அந்த கேஸ் வந்து இன்னும் போயிட்டே தான் இருக்குது. அது கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியும் அந்த நியூஸ். அதுக்கப்புறமேட்டு தான் கேரளா கவர்மெண்ட் வந்து பெண்களோட எஸ்பெஷலி மூவி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெண்களோட பாதுகாப்புக்காக கேரளாவில் ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. மலையாள மூவிஸில் இருக்கிற பெண்களோட பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குது, இல்லைனா அவங்க என்னென்ன பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு படிக்கிறதுக்காக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த கமிட்டி தான் வந்து ஹேமா கமிட்டி. இந்த கமிட்டியில் 3 பெண்கள் தான் இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க வந்து ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ். அதுக்கப்புறமேட்டு இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் எஸ்பெஷலி Malayalam movie இண்டஸ்ட்ரியில் யாரெல்லாம் வந்து என்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எல்லா லேடிஸ்கிட்டையும் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து சில பேர்லாம் வந்து ஓப்பனாக வந்து இந்த கமிட்டிக்கு முன்னாக வந்து போய் சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இந்த மாதிரி கொடுமைகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்லாம் வந்து க்ரியேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 256 பேஜஸ் இருக்கிற ஒரு பெரிய ஒரு ரிப்போர்ட் வந்து இந்த ஹேமா கமிட்டி கேரளா சிஎம் பினராயி விஜயன் கிட்ட இந்த ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ரிப்போர்ட் இப்போ வெளியே வந்ததுனால தான் வந்து இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்டில் வந்து நிறைய பெண்கள் வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு, பாலியல் கொடுமைகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து சில பேரோட பேர்கள் மட்டும்தான் இப்போ வெளியே வருது. அவங்க மீதெல்லாம் வந்து இப்போ வந்து பாலியல் கொடுமைக்காக வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரொம்பவே ஃபேமஸான கிட்டத்தட்ட 1990ஸ்லேருந்து மூவி பண்ணுற ஒரு பெரிய ஹிட் டைரக்டர் இருக்கார். அவரோட பேர் கூட வெளியே வந்திருக்கு. இதில் பெரிய பிரச்சனை வந்ததுனால கேரளா நடிகர் சங்கத்தில் இருக்கிறவங்களுடைய பேரும் வந்து இந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. அதனால அந்த நடிகர் சங்கமே வந்து இப்போ கலைச்சி விட்டுட்டாங்க. எல்லாருமே வந்து சேர்ந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. இந்த நடிகர் சங்கத்தோட வைஸ் பிரசிடென்ட் சித்திக், அதே மாதிரி பிரசிடென்ட் வந்து மோகன்லால், அந்த நடிகர் சங்கத்தில் இருக்க எல்லாருமே வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க, இந்த பிரச்சனைக்கு வந்து பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு. நம்ம கமலஹாசன் அவர்கள் கூட ரீசெண்டாக தான் வந்து கேரளா நடிகர் சங்கத்தில் வந்து மெம்பர்ஷிப் எடுத்திருந்தார். இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை தொடர்ந்து இப்போ என்ன ஆயிடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை தொடர்ந்து ஆண்களும் வந்து வெளியே வந்து உண்மையாக சொல்கிறாங்க, எனக்கு வந்து அன்னைக்கு வந்து இப்படி நடந்தது, சான்ஸ் கேட்ட போகும்போது என்கிட்ட தப்பாக நடந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆண்களும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு ரிப்போர்ட் வெளியே வந்ததோட சில பேரோட முகங்கள்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு யார் எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இது இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஹேமா கமிட்டிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணது வந்து கேரளாவில் இன்னொரு குரூப் இருக்குது உமன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம தமிழ் நடிகை ரேவதியும் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து உமனோட சேஃப்டிக்காக ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, WCC. So இதை தொடர்ந்து தான் வந்து இப்போ இந்த ரிப்போர்ட்லாம் வந்து ஹேமா கமிட்டிக்கு முன்னாடி போயிடும். நல்ல சான்ஸ் கிடைக்கணும்னு அட்ஜஸ்ட் பண்ணணும், இல்லைனா எல்லாத்துக்குமே ஓகே சொன்னால் தான் உனக்கு சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு கொள்கை வந்து Malayalam movie இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம தமிழ்லேயும் இருக்குது, கன்னடாவில் இருக்குது, அதே மாதிரி ஹிந்தியில், உலகம் ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து கூடாதுன்னு சொல்கிறதுக்கும் இல்லைனா இதுக்கான ரூல்ஸ்லாம் எடுத்துன்னு வரத்துக்கும் நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு மூமெண்ட்டும் வரல. அட்லீஸ்ட் கேரளாவிலேயாவது இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்களே, அதை நம்ம பாராட்டியே ஆகணும். நம்ம தமிழ்லேயே இருக்குது இந்த மாதிரி நடிகர் சங்கம், அதுக்கு வந்து தலைவர் வந்து விஷால் இருக்கார். ஸோ இந்த விஷயம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மலையாளத்தில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்ம தமிழ்லலாம் வந்து யாராவது தட்டி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இந்த நியூஸை கேட்டு சிங்கர் சின்மயி சொல்கிறாங்க, நான் வந்து கேரளாவில் பிறக்கலையே, சின்மயும் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் வந்து நடந்திருக்குன்னு சொல்லிட்டு மீட்டு பிரச்சனையை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது அந்த அளவுக்குலாம் வந்து பெருசாக கண்டுக்கல, அது அப்படியே போயிடுச்சு. மலையாளத்தில் அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுனால அவங்க துணிச்சலாக வந்து வெளியே வந்து சொன்னாங்களே பல உண்மைகள், அதுக்கே வந்து பெரிய பாராட்டுகள். ஏன்னா ஒரு சான்ஸ்க்காக எவ்வளோ நாள் தான் எல்லாரும் அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு ஓகேன்னு சொல்லிட்டு போகிறது? என்னைக்காவது வந்து இதெல்லாம் வெளியே தெரிய வேணாமா? சான்ஸ் கொடுக்குறவங்க ரொம்ப நல்லவங்களாகவும் சான்ஸ்க்கு ஓகே சொல்கிறவங்க வந்து ரொம்ப கெட்டவங்களாகவும் தான் இந்த சொசைட்டியில் வந்து சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வெளியே வந்தே ஆகணும். இப்போ பெண்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய சேஃப்டின்றது எல்லா இடத்துலையும் வந்து கண்டிப்பாக இருக்கணும்.